அமரதரம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேது சர்வ விக்னோபசாந்தே. ரைட்டா? அடுத்தது In the name of the Father and of the Son and of the Holy Spirit. Amen. Bismillahir Rahmanir Rahim. Inshallah sallallahu ala Muhammad sallallahu alaihi wasallam sallallahu ala Muhammad ya Rabbi sallallahu alaihi wasallam. La ilaha illallah Muhammad Rasulullah. Inshallah.
எல்லாருக்கும் நன்றி. ஹரிஹரனுடைய ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் ரொம்ப அற்புதமான கதை. கிருஷ்ணகுமார் வந்து ரொம்ப நல்ல கதை சொல்லியிருக்காரு. இதுல ரொம்ப முக்கியமா இதுல நான் வியக்கிற நடிகர்கள்லாம் ஒண்ணு சேர்ந்து ஒரு படம் பண்றோம். உங்களோட பிளெஸிங் தேவை. கண்டிப்பா அந்த படம் மிக சிறப்பா இருக்கும். ஒரு அற்புதமான கதை. நன்றி. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். வந்து இவ்வளவு நேரம் ஒத்துழைப்பு கொடுத்து சிறப்பாக படமாக்கி கொண்டிருக்கக்கூடிய ஊடக நண்பர்கள், பத்திரிகை நண்பர்கள் எல்லாருக்கும். ஹரிஹரன் பத்தி சொல்லணும்னாக்க ரொம்ப சாஃப்ட், ரொம்ப ஒரு தன்மையான ஒரு தம்பி. அதே மாதிரி டைரக்டர் கிருஷ்ணகுமார் ரெண்டு பேரும் வந்து கதை சொல்லும் பொழுதே வந்து ரொம்ப அவ்வளவு பணிவா அவ்வளவு அழகா அந்த கதையை வந்து எடுத்து சொன்னாங்க. முதல் படம். நிச்சயமாக இந்த படத்தை தொடர்ந்து அவரு எல்லா நிறைய படங்கள் பண்ணணும், நல்ல நல்ல படங்களா பண்ணணும். எல்லா படத்தையுமே முதல் படமாக நினைத்து உண்மையாக இந்த படத்திற்காக உழைப்பது போல் எல்லா படத்திற்கும் உழைத்து மிகப்பெரிய வெற்றியை பெற வேண்டும். அந்த வெற்றிக்கு எல்லோரும் உறுதுணையாக இருக்க வேண்டும். ஆண்டவன் அவர் மேல் அவருடைய கருணை மழையை பொழிய வேண்டும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி.
பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் காலை வணக்கம். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். குறிப்பா டைரக்டர் கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள் தான் ஆகுதுன்னு நினைக்கிறேன். கல்யாணத்துக்கு வர முடியல, இருந்தாலும் வாழ்த்துக்கள், என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த படம் அதே மாதிரி மிகப்பெரிய வெற்றி அடையணும். எக்ஸலண்ட் கதை. நீங்க இல்லாம நான் கதை கேட்டேன் உங்களோட அசோசியேட். எக்ஸலண்டான ஒரு நல்ல சப்ஜெக்ட், ரொம்ப அழகா பண்ணியிருக்காரு. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். அதுக்கு எனக்கு வந்து ஹரிக்கு என்னுடைய முதல் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். டீமுக்கே, டோட்டல் டீமுக்கே எல்லாருக்கும், மேடையில் என்னோட நடிக்க போற எல்லா நடிகர்களுக்கும், விதார்த்துக்கும், பப்ளுக்கும், அண்ணனுக்கும் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
50 வருஷமா சினிமால நிறைய தோல்வி பார்த்தவனா இப்போ 24வது படம் எனக்கு இது அனிமலுக்கு அப்புறம். என் டைம் இப்போ நல்லா இருக்கு அப்படின்னு காட்டுறதுக்கு முதல் சைன் என்ன அப்படின்னா, மொத்த மீடியா இங்க வந்து ஒன்று சேர்ந்துருக்கு. ஒரு நல்ல டீம், நல்ல ஸ்டோரி, நல்ல டைரக்டர், நல்ல ப்ரொடியூசர், அருமையான ப்ரொடியூசர், அருமையான ஆக்டர்ஸ் எல்லாம் சேர்ந்து ஆரம்பமே பார்த்தீங்கன்னா இவ்வளோ நல்லா இருக்கு. ஸோ என் டைம் நல்லா இருக்கு. Thank you very much.
Thank you for coming. Like எனக்கு இது ஒரு ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி இது பார்க்கறது. ஸோ எல்லாருக்கும் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. நான் போய் அவங்க எல்லா ஆர்டிஸ்ட்டுமே நான் கதை சொல்லும்போது என்னை ரொம்ப நல்லா ரிசீவ் பண்ணிட்டு இந்த கதையை கேட்டுட்டு அவங்க சைன் பண்ணதுக்கு ரொம்ப thank you. And யா, இது எல்லாத்துக்கும் மேலே என்னை நம்பி இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ற ஹரி ப்ரோக்கு என்னோட thank you நான் சொல்லணும் கண்டிப்பா. ஃபர்ஸ்ட் அவர் தான், then only எல்லாமே. Yeah, thank you and thank you for my team.
பத்திரிகை நண்பர்கள் எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ நீங்க எப்பவுமே வந்து ஒரு நல்ல படம், ஒரு நல்ல டீம்னா நீங்க கண்டிப்பா வந்து சப்போர்ட் பண்ணிருக்கீங்க. ஸோ அதே மாதிரி இன்னைக்கு எங்களுக்காக இங்க வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. இது அவங்க சொன்ன மாதிரி எல்லா டேலண்டட் ஆக்டர்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரே படத்துல இருக்கும். அதுவே எனக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்கா இருக்கு.
கதை மிகப்பெரிய நம்பிக்கை எனக்கு கொடுத்தது நான் கேட்கும் போது. ஸோ கண்டிப்பா ஒரு தரமான படமா இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. அண்ட் டைரக்டர் பயங்கர டேலண்டட். புது புது டைரக்டரா இருந்தா கூட அவர் கதை சொன்ன விதம் வந்து எனக்கு பயங்கர கான்ஃபிடன்ஸ் ஏற்படுத்திடுச்சு அவர் மேல. And all the best to the new producer. So கண்டிப்பா நீங்க நிறைய படங்கள் பண்ணணும். அண்ட் ஓவரால் செம்ம பாசிட்டிவ் வைப்ஸா இருக்கு. ஸோ இது கண்டிப்பா ரிலீஸ் டைம்லயும் அதே பாசிட்டிவ் வைப்ஸோட இருக்கும். So thank you once again, very happy to be.
வந்திருக்கிற எல்லா பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு குவியம் ஃபிலிம்ஸோட ஃபர்ஸ்ட் ப்ரொடக்ஷன். ஸோ என்னோட போன படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஃபுல்லாகவே அவங்க தான் பார்த்துக்கிட்டாங்க. ஸோ அடுத்த படத்தோட முதல் ப்ரொடக்ஷனில் நானும் பார்ட்டாக இருக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். And Hari bro, thank you so much. And Krishna bro வந்து நிஜமாவே பயங்கர ஒரு கான்ஃபிடண்ட்டான ஒரு பர்சன். ஸோ கதை சொல்லும் போதே ஒரு ஃபுல் கான்ஃபிடண்ட்டாக ஒரு ஃபுல் படமே அப்படியே நரேட் பண்ணும்போது ஃபுல் இமேஜினேஷனாகவே கிளியராக இருந்தது. So all the best bro, thank you so much and all the best to the team.
ரொம்ப மகிழ்வான தருணம். வாழ்த்துக்கள் தம்பி ஹரி, அப்புறம் தம்பி கிருஷ்ணா. ஒரு 10 வருடமாகவே எனக்கு தெரியும் அவங்கள. இந்த படத்துல எனக்கு சொல்லணும்னா திரைக்கதை அமைப்பு இருக்கு இல்லையா, அது ஒரு நுட்பமான திரைக்கதை அமைப்பு. அதை நான் இப்பவே சொல்றேன். ஆமா, அதற்கேற்ற போல பாடல்களுமே அதுக்கு இசையும் சேர்த்து நுட்பமான மனித உணர்வுகள் இருக்கு இல்லையா, மனித உணர்வுகள் வெளியே தெரியாத நுட்பமான உணர்வுகளை எல்லாமே இசையும் பாடலும் வெளிக்கொணரக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த இடங்கள் திரைக்கதைக்குள்ள இருக்கு. அதை இப்ப என்ன சொல்ல முடியும். ஆகச்சிறந்த வரிகள் தமிழாலும் கற்பனையாலும் நிச்சயமா அந்த படத்துல வரும். இசையும் அதே போல நிறைய உலக இசையெல்லாம் கோரக்கூடிய திரைக்கதை அது இருக்கிறதுனால நிறைய இசை இந்த படத்துல வரும். நிறைய ஜோனஸ் இந்த இசையில கிடைக்கும். மற்றபடி மூத்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றியும். இந்நேரத்துல தமிழ் நம்ம எல்லோரையும் வாழ வைக்கும். நன்றி.
இது ஒரு ஹைப்பர் லிங்க் த்ரில்லர். ஸோ மூணு டிஃப்ரெண்ட் ஜானர்ஸ்ல ஸ்டோரி ஸ்டார்ட் ஆகும். ஒன்று ரொமான்ஸ், இன்னொன்று thriller and another one drama. So அது ஸ்லோலி பிளெண்ட் ஆகி டுவர்ட்ஸ் the எண்ட்ல வந்து எல்லாமே கனெக்ட் ஆகும். ஸோ அது எப்படி என்னங்கிறது தான் மூவி. இல்லை, ஹைப்பர் லிங்க்ல நிறைய வேரியேஷன்ஸ் இருக்கு. இதுல வந்து லிங்க் ஆகிற பாயிண்ட்ஸ் வந்து இன்னொரு கதையை, இன்னொரு கேரக்டர்ஸை கண்டிப்பா அஃபெக்ட் பண்ணும். அது அந்த கதையை வேற மாதிரி எடுத்துட்டு போகும். அண்ட் ஸ்கிரீன் பிளேல ஒரு புதுசா ஒன்று ட்ரை பண்ணியிருக்கோம். ஸோ அது கண்டிப்பா பேசப்படும்னு நம்புறோம். So yeah, sorry, Kuviyam productions. குவியம்ங்கிறது focus. So yeah, Kuviyam productions.
நிச்சயமா மாறும் சார். உங்களுக்கே டைம் நல்லா இருக்கு பாருங்க. இல்ல நீங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்துருக்கோம். இதுவே ஒரு காட்டுல நீங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்திருக்கோம். உங்க எல்லாரும் ஒண்ணு சேர்க்கிற எவ்வளவு பெரிய கஷ்டம். ஓகே, எல்லாரும் ஒண்ணு சேர்ந்திருக்கோம். இந்த இவெண்டே எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கு. ஒரு அருமையான கதை, அருமையான ப்ரொடியூசர், அருமையான டீம் அமைகிறது வந்து அதுவே லக்கு தானே, அதுவே நல்ல டைம் தானே. ஸோ இந்த படம் நான் ஏற்றிட்டேன் சார். ஸ்போர்ட்ஸ் கார் வாங்கியிருக்கேன், பென்ஸ் கார் வாங்கியிருக்கேன். ஸோ நிச்சயமா சம்பளம் ஏற்றிருக்கேன் நான். மொத்தமாக சாப்பிட்றேன். சினிமா.
சொல்லுங்க. இல்ல, இந்த கேள்வியே வந்து நீங்க வந்து டைரக்டர்ஸ் தான் கேட்கணும். எனக்கு அவங்க எந்த கேரக்டர் கொடுத்தாலும் நல்ல கேரக்டரா இருந்தாக்கா அதை சிறப்பா பண்ணணும் அப்படிங்கறதுல மட்டும்தான் என்னுடைய குவியம் இருக்கும் இல்லையா, ஃபோக்கஸ். நான் என்ன சொல்றேன்னா, இப்போ காமெடி பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன், பண்ணாம இல்லை. கேரக்டரோட சேர்ந்த காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்ப அடுத்தடுத்து வரக்கூடிய படங்கள்லயும் வந்து காமெடியும் பண்றேன், அதே கேரக்டராகவும் இருக்கு, அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கேன். எதுவா இருந்தாலும் நல்லபடியா பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு எண்ணம். அது அந்த மாதிரி கொடுக்குற டைரக்டர்ஸுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்.